கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை என்கின்ற வள்ளுவன் வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது, எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் கல்வி செல்வத்திற்கு ஈடாக எந்த செல்வத்தை நீங்கள் ஒப்பிட முடியாது என்கின்ற விதத்தில் அந்த கல்வி செல்வத்தை எங்களுடைய மாணவ செல்வங்களுக்கு வழங்க வருகை தந்திருக்கின்ற பல்வேறு பகுதியிலிருந்து புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்மை பொறுத்த வரைக்கும் நம்மை நம்பி அமைக்கப்படுகின்ற அந்த பிள்ளைகள், அவன் நம்பி பெற்றவங்க மட்டும் இல்லை, ஆசிரியர் பெருமக்கள் மட்டுமல்ல, இந்த ஒரு பள்ளி கல்வித்துறையை அவர்களாக ஒரு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது. ஆக நல்ல விதத்தில் அவர்களெல்லாம் உருவாக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய கடமை என்பது இங்கே வருகை தந்திருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது.
நான் இதில் சொல்ல விரும்புவது, மகேஷ் மாதிரி நீங்கள் உருவாக்குனீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸை அது மிகப்பெரிய அளவில் பயனுடையதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். நான் சும்மா பாராட்டுறதுக்காக நான் சொல்லலை, எல்லா துறைகளிலேயும் கவனித்து விட்டோம். அவர் சட்டமன்றத்தில் பேசுவதாக இருந்தாலும் சரி, ஒரு குறிப்பு கூட கையில் இருக்காது, அத்தனையும் பேசுவார். நான் திரும்பி பார்ப்பேன், எங்கேயாச்சும் கையில் வச்சுக்கிட்டு இருக்கா அப்படியா நமக்கு தெரியாம. ஆனால் அத்தனை சப்ஜெக்டும் ஒன்று கூட மிஸ் பண்ணாம எல்லோருக்கும் பதில் சொல்லுகிற வகையில சட்டமன்றத்தில் அவர் பேசுவார். அதுவே ஒரு அடையாளம்.
ஆக இந்த 5 நாட்கள் பெறுகின்ற அந்த பயிற்சி என்பது நீங்கள் பள்ளிக்கூடத்திற்கு சென்று அந்த பிள்ளைகளை அணுகின்ற விதத்தில் அணுக வேண்டும். குறிப்பாக ஒரு வகுப்பறை என்பது கிட்டத்தட்ட அது ஒரு வயலுக்கு சமம்தான். இங்கே தூவப்படுகின்ற விதைகள் தான் எங்களுடைய மாணவ செல்வங்கள். தூவப்படுகின்ற விதைகள் நல்ல அறிவு என்கின்ற அந்த விளைச்சலை தர வேண்டும் என்று சொன்னால் தொடக்க கல்வி என்பது மிக மிக அவசியம். அப்படி தொடக்க கல்வியில் பணியாற்ற இருக்கின்ற சமுதாய உழவர்களாக இருந்த வருகை தந்திருக்கின்ற என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.